ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் மங்கி. ஒரு ஊரில் ஒரு மங்கி இருந்துச்சு. அது 3 3 3யாக தாண்டி போச்சு. அப்போதைக்கு அது கீழே இருந்த ஆடு மேயும். அந்த ஆடை, ஆடே இங்கே பாரு அப்படின்னு கூப்பிட்டுச்சு அந்த மங்கி. அதுக்கு அந்த ஆடு சொன்னிச்சான், சொல்லு குரங்கு கூப்பிட்டியே அப்படின்னு. இல்லை, நீ புல்லெல்லாம் சாப்பிட்றியே, அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்குமா கேட்டேன். ஆ, சூப்பராக இருக்கும், நீ சாப்பிட்ற பழங்கள் இதோட சூப்பராக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிச்சு. சரி, உன்னை போல் எனக்கும் நிறைய முடி வேணும், அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டுச்சான். இல்லை, நீ இந்த புல்லை சாப்பிடு, உனக்கு நிறைய முடி வரும் அப்படின்னு சொன்னிச்சான். அப்படி சொன்ன உடனே அந்த மங்கி வந்து மரத்துலேருந்து கீழே இறங்கி அந்த புல் ஒன்றே ஒன்று எடுத்து வாயில் போட்டுச்சான். போட்ட உடனே அதுக்கு ரொம்ப கசப்பு, அப்படியே உளுந்து கீழே உளுந்துக்கிட்டே இருந்துச்சான். மற்ற மங்கீஸ் இருக்குல்ல, அது வந்து அந்த வாயிலேருந்து அந்த புல்லை எடுத்து கீழே போட்டுச்சான். எல்லாரும் போய் கேட்டாங்க. அந்த மங்கி சொன்னிச்சுன்னா அந்த ஆடு அந்த மங்கி கிட்ட, அந்த மங்கி போய் கேட்டிருக்கா அந்த ஆடுக்கிட்ட, ஏன் ஆடு என்னை ஏமாட்டின அப்படின்னு கேட்டேன். இல்லை, என்னை போல முடி வரணும்னு சொன்னியே, என்னோட வரதம் என்ன? நான் புல்லை சாப்பிடுறது, என்னோட முடி இப்படி இருக்கும், நான் வந்து மேயுது, நான் என்ன பறந்துட்டு இங்கே ஜம்ப் பண்ணிட்டு தாவிட்டா இருக்கேன், நான் மேய்ஞ்சிட்டு தானே இருக்கேன் கீழே. அதே போல் உன் வர்க்கம் என்ன? 3 3 3யாக தாண்டி போகிற, அங்கே இருக்கிற பழங்களெல்லாம் சாப்பிட்ற, மரம் மரம் மரமாக போகிற, அங்கே இருக்க பழமாக சாப்பிட்ற, இதானே உன்னோட வர்க்கம். ஏன் என்னோட வர்க்கத்தை நீ வாங்கணும்னு ஆசைப்படுற? அதனால தான் உன்கிட்ட நான் ஏமாத்தினேன் அப்படின்னு சொன்னிச்சான். இப்போது இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளோட வர்க்கத்தை மட்டும் மாதிரி நம்ம மாறக்கூடாது. ஒருத்தவங்களுக்காக நம்ம நம்ம நல்லவங்க வச்சுக்கோங்க, இன்னொருத்தவங்களுக்காக நம்ம வந்து மாறக்கூடாது. நம்ம வாழ்க்கை முழுக்க நல்லதாகவே செஞ்சுட்டு இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கும் பெல்லையும் தட்டுங்க. பாய் பாய்.